ஹை டு ஆல், அனைவருக்கும் வணக்கம். கற்பது ஐஏஎஸ்ல இருந்து நான் உங்களுக்கு உபேந்திரன். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது tnpsc குரூப் ஒன்னா இருக்கட்டும், குரூப் டூவா இருக்கட்டும், group two A, group four, இந்த எக்ஸாம்ஸ்ல நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு தீர்ப்பு வந்து சுப்ரீம் கோர்ட் கொடுத்துருக்கு. ஸோ அதனால தமிழக நிர்வாகம் அல்லது இந்திய அரசியலமைப்பு இதுல இருந்து இந்த டாபிக்ல இருந்து ஒரு கொஸ்டின் வரும். ஓகே, ஸோ இந்தியன் பாலிட்டியா இருக்கட்டும், தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷனா இருக்கட்டும், ஸோ இதுல இருந்து சம் கொஸ்டின்ஸ் வர வாய்ப்பு இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமா இது வரும். ஏன்னா இது வந்து ஒரு மைல் ஸ்டோன் தீர்ப்பு. ஓகேங்களா? ஸோ அதாவது உச்சநீதிமன்றம் கொடுத்த மைல்கல் தீர்ப்புகள்ல இதுவும் ஒன்று. ஓகேங்களா? ஸோ அதை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ ஃபுல் டீடைல் பார்த்துடலாம். என்ன அப்படின்னு நான் சொல்றதுக்கு முன்னாடி நீங்க tnpsc குரூப் ஒன்ல இருந்து குரூப் ஃபோர் வரைக்கும் ப்ரிப்பேர் பண்ணும்போது பாலிட்டியில பகுதி ஆறு அப்படிங்கிற தலைப்பு படிச்சிருப்பீங்க. பகுதி ஆறு தலைப்பு வந்து மாநிலத்தை பற்றி சொல்லக்கூடியது. இந்த பகுதி ஆறுல சரத்து நூத்தி ஐம்பத்தி இரண்டுல இருந்து இருநூத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும் இருக்கு. இப்ப நம்ம பார்க்க போற டாபிக்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சரத்து நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, இருநூறு, இருநூத்தி ஒண்ணு, இருநூத்தி ரெண்டு, இது போக நூத்தி நாற்பத்தி இரண்டு இந்த சரத்து வரும். நூத்தி நாற்பத்தி இரண்டு இந்த சரத்தை பத்தி பேசுவோம். அதே மாதிரி மேலும் சில சரத்துகள் வந்து உங்களுக்கு வரும். I think one sixty three இந்த சரத்தை பத்தி கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ உங்களுக்கு என்னென்ன வருது? நூத்தி நாற்பத்தி ரெண்டு, நூத்தி அறுபத்தி மூணு, இருநூறு ரொம்ப முக்கியம், இருநூத்தி ஒன்னு, நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, இருநூத்தி இரண்டு. ஏன் நான் இருநூத்தி ரெண்டையும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதையும் நான் சேர்த்தேன்னா அடிக்கடி ரிப்பீட்டா கேட்கக்கூடியது, இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னா கூட கேட்பாங்க. ஸோ அதனால நான் சேர்த்துக்கிட்டேன். ரைட், சரி, இந்த தகவல் பார்த்துடலாமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஒண்ணும் இல்லப்பா, இங்கிலீஷ்ல இருக்கிறத நான் தமிழ்ல எளிமையா நான் வந்து சொல்றேன், நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ரைட், இப்ப தமிழ்நாடு அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மசோதாவை சட்டமன்றத்துல தாக்கல் செய்யுது. அந்த மசோதா எப்போது சட்டமாக மாறும் என்றால் குடியரசுத் தலைவர் அல்லது ஒரு ஆளுநர் அவருடைய ஒப்புதல் இருந்தா தான் எல்லா மசோதாக்களுமே சட்டமாக மாறும். மத்திய அரசாக இருக்கும் பட்சத்துல லோக்சபா ராஜ்யசபாவுல பாஸ் ஆகி வந்த மசோதா பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுத்தால் அது சட்டம். அவர் ஒப்பம் கையெழுத்து இடுறதுக்கு முன்னாடி வரைக்கும் அது மசோதா தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல. ஸ்டேட்ல அதே தான். அந்த மசோதா வந்து ஏதோ ஒரு மசோதா ஒரு மாநிலத்துல மேலவை கீழவை, இப்போ நம்ம தமிழ்நாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா சட்டமன்றம் மட்டும்தான், மேலவை இல்ல. அப்ப அந்த ஒரு மன்றத்துல மாமன்றத்துல நிறைவேற்றம் செய்யப்பட்டு ஆளுநர் கிட்ட போகும். ஆளுநர் ஒப்பம் இட வேண்டும் அல்லது மறுக்கலாம்.
வீட்டோ அப்படின்னு சொல்லுவாங்க, மறுதளிப்பு அப்படின்னு தமிழ்ல அழகான ஒரு வார்த்தை இருக்கும். ஓகேங்களா? வீட்டோ யூஸ் பண்றாருன்னா நோ அப்படின்னு சொல்றாருன்னு அர்த்தம், இல்லைன்னா ஒப்புதல் கொடுக்குறாருன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஒண்ணு ஒப்புதல் கொடுக்கணும், இல்ல வீட்டோவை பயன்படுத்தணும். வீட்டோனா நோ, மறுதளிப்பு, இல்லை நான் இந்த ஒரு மசோதாவில ஏதோ ஒரு சில விஷயம் இருக்கு, நான் வந்து ரெஃபர் பண்ணிட்டு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்ற கூடியதுதான் நோ என்று சொல்லக்கூடியதுதான் வீட்டோ. வீட்டோ நான்கு வகையா இருக்கும். இந்திய குடியரசுத் தலைவருக்கு ஒரு மூன்று வகை வீட்டோ இருக்கு. ஓகேங்களா? சோ அப்ப அந்த வீட்டோ பத்தி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோ பாருங்க, நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன். ரைட். இப்ப கவர்னர் மாநிலத்துக்கு என்ன பண்ணியிருக்காரு, இதுதான் விஷயம். ஓகேங்களா? இங்க பிரச்சனை என்னன்னா, தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு ஒரு மசோதா இல்ல, ஒரு பத்து பில் வந்து பாத்தீங்கன்னா பாஸ் செய்யறாங்க. அதை பாஸ் செஞ்சு கவர்னர் கிட்ட கொடுக்கும் போது கவர்னர் ஒண்ணு எஸ் அப்படின்னு ஒப்புதல் கொடுக்கணும், இல்ல நோ சொல்லணும். இப்ப நோ எப்படி சொல்றாரு அப்படின்னு கேட்டா காலதாமதப்படுத்துறாரு, டிலே பண்றாரு. அது எவ்வளவு அப்படின்னு கேட்டா கிட்டத்தட்ட எட்டு மாதத்துக்கு மேல, ஒரு பத்து மாசம் பக்கத்துல ஆயிடுச்சு, டிலே பண்றாரு. ஸோ இதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்தை சுப்ரீம் கோர்ட்டை போய் அணுகுது. சுப்ரீம் கோர்ட்டை அணுகும் போது ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. அதுதான் வந்து தமிழ்நாடு அரசுக்கு ஃபேவரா அமைஞ்சிருக்கு. அந்த சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணிச்சாங்கன்னா, இந்த தீர்ப்பு உச்ச நீதிமன்றம் ஒப்புதல் வழங்கிய பத்து மசோதாக்கள், கவர்னர் இருக்கிறாரு, அவர் ஒப்புதல் வழங்கல. அப்ப ஆளுநர் நிறுத்தி வைத்திருந்ததால் தமிழ்நாடு அரசு வழக்கு தொடர்ந்தது. அதன் தீர்ப்பில் உச்ச நீதிமன்றம் கீழே இருக்கக்கூடிய இந்த மசோதாக்களை எல்லாத்தையும் நிறைவேற்றி இருக்கு. எல்லாமே பல்கலைக்கழகத்தையுடைய துணை வேந்தர் அது சம்பந்தமான மசோதாக்கள். யாரை வந்து துணைவேந்தரா நியமனம் செய்யணும், வேந்தர் யார், ஓகேங்களா? ஆளுநர் தான் எப்பயுமே ஒரு மாநிலத்துடைய பல்கலைக்கழகத்தின் வேந்தராக இருப்பார். இப்ப அந்த பில் என்ன பண்றாங்கன்னா, மாநில முதலமைச்சரே வேந்தராக செயல்படுவார் அப்படின்னு ஒரு பில் இருக்கு. ஓகேங்களா? ஆனா நீங்க இங்க பாக்குறது எல்லாமே வந்து பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமிக்கும் அதிகாரத்தை முதலமைச்சருக்கு வழங்க. சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். சோ அப்ப இதுதான் இந்த ஒட்டுமொத்தமா பத்துமே வந்து ஒரே விஷயத்தை தான் சொல்லுது, அதான் இங்க கொடுத்துருக்காங்க. ஓகே, சோ இப்ப இது பாக்குற மாதிரியே இதை ஏன் வந்து மைல் ஸ்டோன் ஜட்ஜ்மெண்ட், அதாவது மைல்கல் தீர்ப்புன்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னு கேட்டா, இப்ப ஒரு மாநிலத்துல வந்து பாத்தீங்கன்னா எமர்ஜென்சி டிக்ளேர் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கும்ல. அப்ப ஆர்டிகல் முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு யூனியன் லெவல்ல இருக்கக்கூடிய ஃபுல் இந்தியாவுக்கே போடக்கூடிய நேஷனல் எமர்ஜென்சி, தேசிய நெருக்கடி நிலை, ஐம்பத்தி ஆறு முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு முன்னூத்தி அறுபத்தி ஐந்து இந்த ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா மாநிலத்துல போடக்கூடிய state emergency, constitution emergency, president rule, இப்படி எப்படி வேணாலும் சொல்லலாம். இந்த எமர்ஜென்சியை தான் மாநிலத்துல போடக்கூடிய எமர்ஜென்சியை தான் டெத் லெட்டர், ஓகேங்களா, இறப்பு கடிதம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. யார் சொல்லியிருப்பாரு? கொஸ்டினா கேட்பாங்க. அம்மா இப்ப நான் சொன்னதே நான் கொஸ்டினா கேட்பாங்க, உங்களுக்கு தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க. நீங்க எல்லாருமே சொல்லுங்க, யார் சொன்னாங்க முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு என்பது டெத் லெட்டர் என்று கூறியவர் யார்?
தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க. ரைட், சரி. இப்ப இதன் அடிப்படையில முன்னூத்தி அறுபதுங்கிறது பினான்ஸ் எமர்ஜென்சி இருக்கும். முன்னூத்தி அறுபத்தஞ்சு முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு கிட்டத்தட்ட ஒண்ணுதான். இதனோட டிஃபரன்ஸ் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். வீட்டோ பவர் பத்தி ஏற்கனவே கொடுத்துருக்கோம். லட்சுமிகாந்த் புக்கை ஃபுல்லாமே நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு வீடியோலயே நாங்க ஒரு பிளேலிஸ்ட்ல போட்டு கொடுத்துருக்கோம். அதெல்லாமே தமிழ்லயும் இருக்கு, இங்கிலீஷ்லயும் இருக்கு, நீங்க பாத்துக்கலாம். ரைட், சரி. இப்ப எஸ் ஆர் பொம்மை வழக்கு versus Union of India. S R பொம்மைங்கிறவரு கர்நாடகா மாநிலத்துடைய முன்னாள் முதல்வர். ஓகேங்களா? சோ ஒரு ஆண் எஸ் ஆர் பொம்மை முதல்வரா இருந்தவர். அப்ப என்னாச்சுன்னா ஒன்றிய அரசு கர்நாடகா அரசு கர்நாடகா மேல எமர்ஜென்சியை வந்து போடுறாங்க. சோ அப்ப அதற்கு எதிர்த்து வந்து போறாங்க. சோ அப்ப தீர்ப்பு என்ன வருதுன்னா இந்த வழக்குக்கு பேரே எஸ் ஆர் பொம்மை கேஸ்னே வரும். ஓகேங்களா? சோ இந்த தீர்ப்புல சில ரூல்ஸ் போட்டிருப்பாரு. ஒரு அர ஒரு மாநிலத்து மேல இந்த மாதிரி முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு பிரயோகம் பண்ணும்போது ப்ரொமால்கேட் பண்றதுக்கு முன்னாடி இங்க சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு இருக்கு. ஓகேங்களா? சம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போடப்படுது. இது ஒரு மைல் ஸ்டோன் கேஸ், எல்லா இடத்துலயுமே அதை வந்து ரெஃபர் பண்ணுவாங்க. அதே மாதிரி தமிழ்நாடு அரசாங்கம், தமிழக அரசு மற்றும் தமிழ்நாட்டின் ஆளுநர் வழக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்று கிடைத்துள்ள தீர்ப்பும் வரலாற்றில் இடம்பெற்றுள்ளதுன்னு சொல்லிட்டு இந்த நியூஸ் வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் எட்டாம் தேதி வந்திருக்குப்பா. ரைட். ஸோ இப்ப இதை வச்சு தான் நம்மளுடைய கொஸ்டின்ஸே நகருது, வீடியோவே நகருது. ஓகே, இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா நான் எப்ப பண்றேன்னா ஏப்ரல் பதினோராம் தேதி பண்றேன். ஓகேங்களா? சரி, இப்ப ஆளுநருக்கான அதிகாரம் என்ன? கவர்னர் அப்படிங்கிற ஒருத்தர் இங்க என்னென்ன லூப் ஹோல் இருக்குன்னு சொல்லிடுறேன். குரூப் ஒன் மெயின்ஸுக்கும் இது பொருந்தும், குரூப் ஃபோருக்கும் கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேங்களா? சோ இங்க பாருங்க, கவர்னர் மஸ்ட், மஸ்ட்னா கட்டாயமாக, act on a state bill in a time bound manner. அவங்க என்ன சொல்றாங்க, மாநிலத்துடைய அந்த ஒரு மசோதா வரும்போது நேரத்தின் அடிப்படையில் செயல்பட வேண்டும். Following aid and advice of council of minister, அமைச்சரவை குழுவின் அறிவுரை மற்றும் உதவியோட அது செய்யணும் அப்படின்னு எதை சொல்லுது? ஆர்டிக்கிள் இருநூறு சொல்லுது. ஓகேங்களா? சோ இங்க முக்கியமான ஒரு வார்த்தை உள்ள வச்சிருப்பாங்க, அஸ் சூன் அஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வச்சிருப்பாங்க. இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம், நான் அடுத்து சொல்றேன் உங்களுக்கு. சோ என்னன்னு பாத்திரலாம். சரி, அதுவும் எப்படி? வித்தவுட் இண்டிபெண்டன்ட் டிஸ்கிரிஷன், அதாவது அவருக்குன்னு ஒரு தனியான ஒரு டிஸ்கிரிஷன் பவர் இருக்கும்னா தன்னிச்சையான அதிகாரம், அதை தவிர்த்து அதற்குன்னு கொடுத்திருப்பாங்க. அதை தவிர்த்து மோஸ்ட்லி ஆர்டிகல் இருநூறின் அடிப்படையில் அவர் minister of council of minister சொல்றதை கேட்டு நடக்கணும்னு இருக்கு. ஓகேங்களா? Point one. Right. இப்ப தமிழ்நாடுல என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டா இந்த பத்து மசோதாக்களுக்கு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அது கிட்டத்தட்ட வந்து வெகு காலமாக அந்த ஒரு பத்து மாசம் பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா காலம் தாழ்த்துறாரு. ஓகேங்களா? Delaying action under article two hundred. Okay, அதாவது இந்த சரத்தின் கீழே இவர் காலம் தாழ்த்துறாரு. ஓகேங்களா? சோ அப்ப இந்த சரத்துக்குள்ள ஏதோ சில விஷயம் இருக்குல்ல, இது நான் சொன்னது இதுக்கு முன்னாடி நான் சொன்னதை தாண்டி ஏதோ ஒண்ணு இருக்குல்ல, அது என்னன்னு பார்க்கலாம். Right. So state government challenge, மாநில அரசாங்கம் வந்து கோர்ட்டுக்கு போகுது, சுப்ரீம் கோர்ட்டுக்கு. ஏன் போகுது அப்படின்னு கேட்டா அரசியலமைப்பை ஆளுநர் மீறிவிட்டார். ரைட்டா?
Constitutional violence and governance disruption சொல்லி போறாரு. சரி, இப்ப இங்க பாருங்க, இப்ப ஆளுநருக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறதுக்கு ஆர்டிகல் நூத்தி அறுபத்தி மூணு இது கேட்பாங்கப்பா. அதுக்கு முன்னாடி நான் சொல்லிடுறேன், அகைன் I repeat, பகுதி ஆறு சரத்து நூத்தி ஐம்பத்தி இரண்டு முதல் இருநூத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும் மாநிலத்துக்கு என்னென்ன அப்படின்னு சொல்லியிருக்கு. இது பகுதி ஆறுங்கிறது மாநிலம் ஸ்டேட் அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பாங்க. பகுதி அஞ்சு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு யூனியன் இருக்கும், அதுக்கு அடுத்து யூனியன் டெரிட்டரி, அதுக்கு முன்னாடி பகுதி நாலு ஏ இருக்கும், நாலு இருக்கும். ஓகேங்களா? பகுதி மொத்தம் வந்து இருபத்தி ரெண்டு பகுதிகள், உட்பிரிவு எல்லாத்தையும் சேர்த்தா மொத்தம் இருபத்தஞ்சு இருக்கும். ரைட்டா? சோ பகுதி மட்டுமே ஒரு வீடியோவா கொடுத்துருக்கேன், ரெண்டாயிரத்தி பதினெட்டுல போட்ட வீடியோ, முடிஞ்சா போய் பாருங்க, நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், பார்த்துப்போம். சரி, கான்ஸ்டிடியூஷனல் ரோல் ஆஃப் கவர்னர், ஆளுநருடைய அரசியல் அமைப்பின் பணி என்ன, அவர் என்ன பண்ணணும்? ஒரு பில்லுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மசோதாவுக்கு ஒப்புதல் வழங்குறதுக்கு என்ன பண்ணுவோம்? நூத்தி அறுபத்தி மூணுல என்ன தெரியுமா சொல்லியிருப்பாங்க? சிம்பிளா ஜெனரல் பவர்ஸ்னு ஒரு வார்த்தை வச்சிருப்பாங்க. ஆளுநரின் பொது அதிகாரம் என்ன அப்படின்னு கேட்டா கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர் சொல்றத கேட்டு, act and advice of council of ministers கேட்டு நடக்கணும். ஏன்னா அமைச்சரவை குழு சொல்வதை கேட்டு நடத்தல் ஆளுநருக்கு அழகு, அழகு இல்ல, அதுதான் அதான் ரூல் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ எக்ஸப்ட் அவருக்கே உரித்தான சில விஷயங்களை தவிர்த்து மத்த எல்லாத்துலயும் மினிஸ்டர் சொல்றதுதான், அதாவது அமைச்சரவை குழு மொத்தமா சொல்றதை கேட்டு நடக்கணும். அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தின் பிரதிநிதிகள் சொல்லை கேட்டு நடத்தல் வேண்டும். அதுதான் ஒரு மாநிலத்தின் எல்லா விவகாரங்களும், அதாவது ஒரு நம்ம தமிழ்நாடு கேரளா மாதிரி ஒரு மாநிலத்தின் எல்லா விவகாரங்களுமே ஆளுநரின் பெயரிலேயே நடக்கும். எப்படி குடியரசுத் தலைவரோ அதே மாதிரி ஆளுநரின் பெயரிலேயே எல்லாமே நடக்கும். இந்தியாவுக்கான விவகாரங்கள் எல்லாமே பிரதமர் தலைமையிலான அமைச்சரவை குழுவின் அறிவுரையை கேட்டு குடியரசுத் தலைவர் நடத்த வேண்டும். எல்லா விஷயங்களுமே குடியரசுத் தலைவர் பெயர்ல தான் நடக்கும். ஓகேங்களா? இப்ப அதே மாதிரிதான் இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க ஆளுநருக்கும். சரி, இப்ப கவர்னர் அப்படின்னு சொல்லும் போது இங்க அடுத்த ஒரு ஆர்டிகல் கொடுக்குறாங்க, நல்லா கவனிங்க. இந்த ஆர்டிகல் பாத்தீங்கன்னா ஆர்டிகல் இருநூறு. ஆர்டிகல் இருநூறு எதை பத்தி பேசுது அப்படின்னு கேட்டா நூத்தி அறுபத்தி ஆறுல பொது அதிகாரங்கள் ஜெனரல் பவர்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா. இங்க ஒரு மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுக்கறதுக்கு என்ன பண்ணணும், ஓகேங்களா? சோ அதை பத்தி தெளிவா கொடுத்துருக்காங்க, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் இது. ரைட். சோ இங்க பாருங்க, மேலும் சில விஷயத்த சொல்லியிருக்கிறேன். ஆர்டிகிள் இருநூறு அடிப்படையில இது வந்து முழுக்க முழுக்க ஒரு பில்லுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒப்புதல் கொடுக்கறதுக்காகவே வந்து இங்க வச்சிருக்கிறாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா நாலு ஆப்ஷன் வந்து இருக்கு. ஆளுநர் கிட்ட நாலு ஆப்ஷன் இருக்கு. ஒரு மசோதா வருதுன்னா அது எப்பயுமே மசோதாவா தான் இருக்கும் சட்டமன்றத்துல நிறைவேறினால். ஓகேங்களா? அது ஆளுநரின் ஒப்பம், மத்திய அரசுனா பிரசிடென்டோடைய ஒப்பம், கையெழுத்து போடணும், கையெழுத்து போடணும்னு கொடுத்துருக்காங்க. ரைட்டா? அடுத்தது நிறுத்தி வைக்கலாம்.
இந்த மூணுமே வந்து பாத்தீங்கன்னா வீட்டோ மாதிரி. ஓகேங்களா? ஸோ ஆளுநருக்கு வந்து பாக்கெட் வீட்டோ இல்லை, ஓகேங்களா? இங்க மட்டும் தான், பிரசிடென்ட்டுக்கு மட்டும் தான் இருக்கு. Pocket veto, absolute veto, qualified veto அப்படின்னு இருக்கு. ஓகேங்களா? மூணு வீட்டோ வந்து சொல்லுவாங்க. ரைட். ஸோ அப்ப அதுவே அமெரிக்கன் பிரசிடென்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னும் சற்று அதிகாரம் கூடுதலா இருக்கும். அதாவது காங்கிரஸ் அண்ட் செனட் இது ரெண்டையும் தாண்டி வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கன் பிரசிடென்ட் செயல்பட முடியும். ஆனா நம்ம இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு பவர் இல்லை. ஓகேங்களா? ஸோ அப்ப வீட்டோங்கிறதே சம் லிமிட் தான். இதுல பாக்கெட் வீட்டோங்கிறது வந்து நம்ம பிரசிடென்ட்டுக்கு இருக்கும், அமெரிக்கன் பிரசிடென்ட்டுக்கு இல்ல. ஓகேங்களா? இந்த வித்ஹோல்ட் பண்றது, காலம் தாழ்த்துவது அப்படிங்கிறது ஒரு பாக்கெட் வீட்டோ மாதிரி, பதிலே சொல்றது இல்ல. எஸ் நோ நோன்னு கூட சொல்றது இல்ல, எதுவுமே சொல்லாம சைலண்டா வச்சிடுறது, காலம் தாழ்த்துவது. ஸோ இது வந்து இருக்கு, வித்ஹோல்டு பண்ணலாம் அப்படின்னு இருக்கு. ரைட்டா? ஆனா அவர் யோசிக்கிறதுக்கு டைம்காக ரிட்டர்ன் the bill, இங்க வந்து ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க பாருங்க, ரிட்டர்ன் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு மசோதாவை ரிட்டர்ன் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கொடுப்பாங்க. ரிட்டர்ன்னா என்னன்னா, சட்டமன்றம் இருக்கும், நீங்க டிவில பாப்பீங்களா, அந்த சட்டமன்றத்துல இருந்து பாஸ் செஞ்ச பில் வந்து கவர்னருக்கு போகுமா, கவர்னர் பார்த்துட்டு இதுல ஏதோ ஒரு சில தவறு இருக்கு, ஏதோ சம்திங் அவர் ஒப்புதல் கொடுக்க மறுக்கிறார். அதை என்ன பண்ணுவாருன்னா திருப்பி சட்டமன்றத்துக்கே அனுப்புவார். புரியுதா உங்களுக்கு? சட்டமன்றத்தில் இருந்து சபாநாயகர் முன்னிலையில எல்லாருமே எதிர்கட்சி ஆளுங்கட்சி ரைட்டிஸ்ட் அண்ட் லெப்டிஸ்ட் சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா ஒப்புதல் கொடுத்து அது வந்து பாத்தீங்கன்னா கவர்னருக்கு போகும். கவர்னர் என்ன பண்ணிடுவார்னா, நான் வந்து இதை ரிட்டர்ன் பண்றேன்னு திருப்பி சட்டமன்றத்துக்கே அனுப்புவார். அஸ்பர் எப்படி பார்லிமெண்ட் நடக்குமோ அதே மாதிரி அவர் அனுப்பும் போது மெசேஜோட தான் அனுப்புவார். அதை சபாநாயகர் கண்டிப்பாக அவையில் படிக்கணும். அது அடுத்த ஒரு விஷயம் நான் சேர்த்து சொல்றேன். ஓகேங்களா? சோ படிக்கணும்னு ஒரு ரூல் இருக்கு. ஓகேங்களா? சோ அப்ப ரிட்டர்ன் பண்றது பண்ணா என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லி சொல்றேன். மணி பில்னு சொல்லுவாங்கன்னா பண மசோதா, அதற்கு மட்டும் இது பண்ண முடியாது, ரிட்டர்ன் பண்ண முடியாது, ஒப்புதல் வழங்கியே தீரணும். ஏன்னா முன் அனுமதியோட தான் அந்த மணி பில் போகும், பண மசோதா. ஓகேங்களா? சோ இப்ப மணி பில்லை தவிர்த்து மற்ற எல்லா பில்லையுமே, மற்ற அனைத்து பண மசோதாவை தவிர்த்து மற்ற அனைத்து மசோதாக்களையுமே ஆளுநரால் திருப்பி அனுப்ப முடியும். அவ்வாறு திருப்பி அனுப்பிய அந்த மசோதாவை சட்டமன்றம் வித் ஆர் வித்தவுட் அமெண்ட்மெண்ட், சட்டமன்றம் அதை அமெண்ட்மெண்ட் திருத்தியோ அல்லது திருத்தாமல் அப்படியே மீண்டும் அதை பாஸ் செய்து அந்த அந்த மசோதாவை ஆஹ் என்ன சொல்ல தாக்கல் செஞ்சு அதை நிறைவேற்றம் செய்து திருப்பி ஆளுநருக்கு அனுப்பினா ஆளுநர் கட்டாயமாக ஒப்புதல் வழங்கியே தீர வேண்டும். ஓகேங்களா? சோ அது அடுத்து நீங்க வரும் பாருங்க. ரைட். அடுத்தது நான்காவது, அவர் வந்து அந்த ஒரு மசோதா இருக்கு, அந்த மசோதா வந்து அவர்கிட்ட ஆளுநர் கிட்ட வந்திருக்கு, அதுல ஏதோ சில விஷயங்கள் நெருடலாக அவருக்கு தோணுது. இப்ப என்ன பண்ணுவாருன்னா, ஒண்ணு நிப்பாட்டி வைப்பாரு, ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா திருப்பி அனுப்பிச்சிருவாரு, மூணாவது வந்து பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் பரிந்துரைக்கு அனுப்பி விடுவார். ஓகேங்களா? மூணாவது இருக்கா? மொத்தம் நாலு விஷயம். ஒண்ணு எஸ்ன்னு ஒப்புதல் கொடுக்கறது, மத்த மூணுமே வீட்டோ மாதிரி. ஓகேங்களா? சோ பண்றாரு.
குடியரசுத் தலைவருக்கு. இந்த குடியரசுத் தலைவருக்கும் எப்படி எதையெல்லாம் அனுப்பலாம் அப்படின்னு கேட்டா, இப்ப கான்ஸ்டிடியூஷனை மீறிய ஒரு மசோதா மாநில சட்டமன்றத்துல இருந்து வருதுன்னா குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவாரு. டிபிஎஸ்பின்னு சொல்லுவாங்கல்ல, அரசு நெறிமுறை கொள்கை, அதை எதிர்த்த மாதிரி அப்போஸ்ட் பண்ண மாதிரி ஒரு சில விஷயம் அந்த மசோதாவில் இருந்தால் குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவாரு. அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா அல்ட்ராவர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருந்துச்சுனாலும் அனுப்பிடுவாரு. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டியை அபகரிக்கும் வண்ணம், அக்வயர் பண்ற மாதிரி, அபகரிக்கிறதுன்னு இல்ல, எடுத்துக்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குன்னாலும் அது ஒரு முக்கியமான ஒரு ப்ராப்பர்ட்டின்னு வச்சுக்கோங்களேன். அந்த பொது சொத்து அந்த மாதிரி இருக்கு, அதை எடுத்துக்கிற மாதிரி கவர்மெண்டே எடுத்துக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது அந்த பில் வருதுன்னு வச்சுக்கோங்க, அது வந்து பாத்தீங்கன்னா நேரடியா குடியரசுத் தலைவர் அனுப்புவார். இப்படி ஒரு அஞ்சு விஷயம் வந்து சொல்லியிருப்பாங்க, லட்சுமிகாந்த் புக்ல கொடுத்துருப்போம். ஓகேங்களா? நீங்க கவர்னர் அப்படிங்கிற டாபிக்ல நீங்க நம்ம வீடியோலயே பார்க்கலாம், நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் அதை பத்தி. ரைட், சரி. இப்ப இதுல என்ன சார் பிரச்சனை? அதான் தெளிவா அவங்களே சொல்லிட்டாங்கல்ல, இதுதானே காலம் தாழ்த்தலாம்னு இருக்குல்ல, அதான் காலம் தாழ்த்தி இருக்காரு அப்படின்னு கேட்டா கிட்டத்தட்ட அப்படிதான். ஆனா வந்து இதுவே ஒரு விஷயமா குடு அனுப்புற எல்லா பில்லையுமே எல்லா மசோதாக்களையுமே காலம் தாழ்த்திட்டு இருந்தா கவர்மெண்ட் எப்படி செயல்படும்? அரசுடைய வேலையை என்ன? மக்களுக்கான விஷயத்தை சட்டம் இயற்றி கொண்டு போறது, அதுதானே. அதுவே நடக்கலைன்னா சோ அப்ப ஒரு கான்ஸ்டிடியூஷன் ஃபெயிலியர் நோக்கி போகும். சோ அப்ப அதுக்காக அகைன் ஆர்டிகிள் இருநூறை பார்த்தோம்னா இதுல ஒரு லூப் ஹோல் இருக்கு, இதுல ஒரு ஓட்டை இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டா இங்க பாருங்க, சொன் நான் ஏற்கனவே சொன்னது வந்திருக்கும். கவர்னர் மே ரிட்டர்ன், கவர்னரால் அந்த ஒரு குறிப்பிட்ட மசோதாவை, அதுவும் அதாவது நான் மணி பில், அதாவது பண மசோதா இல்லாத மசோதாக்களை திருப்பி அனுப்பலாம். ஓகேங்களா? திருப்பி அனுப்பும் போது வித் மெசேஜோட அனுப்பணும் கூடிய சீக்கிரத்துல. இங்க அஸ் சூன் அஸ் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல, கூடிய விரைவில் அப்படின்னு அர்த்தம். அது எவ்வளவு விரைவு அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். ஓகேங்களா? சோ இப்போ ஒரு கமிஷனர் ரொம்ப வேகமா செயல்படுவாரு, அசிஸ்டன்ட் கமிஷனர் கொஞ்சம் மெதுவா, அந்த மாதிரி ஒரு ஒரு கம்பேரிட்டிவ்லி சொல்லுவாங்களா அந்த மாதிரி. இப்போ நீங்க ஒரு விலங்குலையே வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப வேகமா ஓடக்கூடியது சிறுத்தை, குதிரை, இந்த மாதிரி ஒரு லிஸ்ட் இருக்கு. ஆமா கொஞ்சம் மெதுவா, அதுக்கு ஏற்ற வேகம்னு ஒண்ணு இருக்குல்ல. ஓகேங்களா? சோ அந்த மாதிரி இங்க என்ன சொல்றாங்க, எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வேகத்துல அந்த பில்லை வந்து திருப்பி அனுப்பிச்சிடணும்னு சொல்றாங்க. அது ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும், it depends on the person. ஓகேங்களா? சோ அதுக்கு ஆளுநர்லயே வேற வேற ஆளுநர் இருந்தா மாறும். ஓகேங்களா? மாநிலத்துக்கு தோதான ஒரு ஆளுநர் இருந்தா மோஸ்ட்லி ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட்டிவான கவர்னர் மோஸ்ட்லி இருக்க மாட்டாங்க, ரேர்லி. ஓகேங்களா? அது எப்போ மோஸ்ட்லி இருக்கும்னா மத்திய மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ஒரே இணக்கமான ஒரு இது இருந்துச்சுன்னா வேகமா நடக்கும், இல்லைன்னா அவ்வளவுதான். ஓகேங்களா? சோ பாலிடிக்ஸ் அப்பார்ட், அகைன் அடுத்த ஸ்டேட்மெண்ட் பார்க்கலாம். இப்ப சப்போஸ் அந்த பில் திருப்பி அனுப்பிச்ச பில் மாநில அரசாங்கத்தால் மாநில சட்டமன்றத்தால் மறுபடியும் தாக்கல் செஞ்சு நிறைவேற்றம் பண்ணாங்கன்னா கவர்னர் கட்டாயமாக பவுண்டட் to grant assent. ஏற்கனவே சொன்னேன்னா திருப்பி வந்த பில்ல திருப்பி திருப்பி அனுப்பிச்சிட்டே இருக்க முடியாது. ஒரு தடவை தான் திருப்பி அனுப்ப முடியும். அந்த மசோதாவை ஒரு தடவை தான் திருப்பி அனுப்ப முடியும். அதுக்கப்புறம் திருப்பி வந்துச்சுன்னா அவரிடமே திரும்ப ஆளுநரிடம் வந்தால் ஒப்புதல் இட்டே தீர வேண்டும். ஓகேங்களா? நாகாஸ்திரம் வந்து பாத்தீங்கன்னா கர்ணனால ஒரு முறை தான் பயன்படுத்த முடிஞ்சிச்சு. அந்த மாதிரிதான் இது. இது ஒரு நாகாஸ்திரம். ஓகேங்களா? பிரம்மாஸ்திரம் பண்ண முடியல. ரைட். சரி, இப்ப அடுத்தது இந்த இதுக்கு எல்லாமே எவ்வளவு காலத்திற்குள் அனுப்பணும், எவ்வளவு காலத்திற்குள் ஒப்புதல் இடணும், எவ்வளவு காலம் வரை காலம் தாழ்த்தலாம் அப்படின்னு கான்ஸ்டிடியூஷன்ல சொல்லல. ஓகே, சோ ஸ்பெசிபிக் டைம் இல்ல. இது வந்து ஒரு லூப் ஹோலா கவர்னர் எடுத்துக்கிட்டு காலம் தாழ்த்துறார். ஸோ இதுதான் வந்து இங்க வந்து இருக்கக்கூடிய ப்ராப்ளமே. ஓகேங்களா? சரி, இப்ப இந்த மாதிரி கேசஸ் இதுக்கு முன்னாடி நடந்திருக்கா அப்படின்னா குரூப் ஒன் ஸ்டூடெண்ட் நோட் பண்ணிக்கோங்க, ஏற்கனவே நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னு கேட்டா ரெண்டாயிரத்தி அதாவது ரெண்டாயிரத்தி கோர்ட்டுக்கு போயிட்டு வந்ததை மட்டும் சொல்றோம். ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது இதே மாதிரி நடந்துச்சு. ஆளுநருக்கும் ஆஹ் முதல்வருக்கும் வந்து பார்த்தோன்னா சில முரண் இருக்கும். அப்ப ஜெயல் திரு செல்வி ஜெய ஜெயலலிதா அம்மா வந்து வேற விதமா ஹேண்டில் பண்ணுவாங்க. அவங்களும் வந்து கரிஸ்மேட்டிக் போல்டு லேடி எப்படி பண்ணுவாங்கன்னு கேட்டா, அப்படியா அப்ப கார்பரேஷன் மாநிலத்துக்கிட்ட இருக்கு, இபி மாநிலத்துக்கிட்ட இருக்கு, கவர்னர் ஆபீஸுக்கு வர வேண்டியது வராம போயிடும், என்ன பண்ணுவீங்கன்னு பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு டோட்டலா கரண்ட் கட் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரிலாம் நடந்துச்சு. ஓகே, சோ அப்பெல்லாம் இன்வெர்டர்னே இல்ல, சோலார் பவருங்கிறது இல்ல அந்த டயத்துல. ஓகே, சோ அந்த அது it's bolt decision வேற மாதிரி. அவரை ஆபீஸ்ல உட்கார முடியாது ஆளுநரால, நீ கையெழுத்து போடுற வரைக்கும் கரண்ட் இல்ல, அது வேற லெவல்ல போகும். ஸோ நம்ம அந்த மாதிரியான பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ் அண்ட் டிராமா அதுக்குள்ள போக விரும்பல. அஸ்பர் லா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அருணாச்சல பிரதேசத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கேஸ் நடந்ததுனால கோர்ட்டுக்கு போயிருக்கு. அந்த கேஸ் பத்தி கேட்பாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நபாம் ரிபியா கேஸ் ரெண்டாயிரத்தி பதினாறு. அதன் பிறகு பஞ்சாப்ல வந்து பாத்தீங்கன்னா பஞ்சாப் மாநிலத்துக்கும் பிரின்சிபல் செக்ரட்டரி ஆஃப் கவர்னர், கவர்னருடைய முதன்மை செயலாளர் அவருக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேஸ் நடந்திருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. ஓகேங்களா? இந்த ரெண்டு கேஸ் பத்தி நான் ஏன் இங்க சொல்றேன்னு கேட்டா, தமிழ்நாடு அரசாங்கத்தோடைய அந்த கேஸ் இப்ப நடந்துச்சுல, ஏப்ரல் எட்டாம் தேதி தீர்ப்பு வந்துச்சு பாத்தீங்களா? அந்த கேஸ்ல இந்த state of Punjab versus principal secretary of governor இந்த கேஸ் பத்தி ஒரு குறிப்பு உள்ள இருந்துச்சு. ஓகேங்களா? சோ அதனாலதான் இந்த கேஸ் பத்தி கேட்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல வர்றேன். ரைட். சரி, குரூப் ஒன் லெவல்ல கேட்பாங்க. சரி, இந்த கேஸ்ல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டா சரத்து நூத்தி நாற்பத்தி இரண்டு நமக்கு தெரியும். நூத்தி நாற்பத்தி மூணுங்கிறது என்னன்னு தெரியும். பிரசிடென்ட் வந்து கவர்னருக்கு சாரி பிரசிடென்ட் வந்து ஏதாவது அவருக்கு லீகல் டவுட்ஸ் ஆர் சம்திங் இருந்துச்சுன்னா சுப்ரீம் கோர்ட் கிட்ட டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகேங்களா? அது பத்தி ஷார்ட்டா சொன்னா அவ்வளவுதான். ஆர்டிகல் ஒன் ஃபோர் த்ரீ அவருக்கான அந்த சட்ட ரீதியான ஈவன் வந்து நிர்பயா கேஸா இருக்கட்டும், பாபர் மசூதி கேஸா இருக்கட்டும், ஸ்பெக்ட்ரம் கேஸா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகளை வந்து பாத்தீங்கன்னா அந்தந்த காலகட்டத்துல இருந்த குடியரசுத் தலைவர்கள் ஆர்டிகல் நூத்தி நாற்பத்தி மூணு யூஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. இங்க பேசுறது ஆர்டிகல் நூத்தி நாற்பத்தி ரெண்டு. ஓகேங்களா? நூத்தி நாற்பத்தி மூணு எல்லாருக்குமே தெரியும். நூத்தி நாற்பத்தி ரெண்டுங்கிறது தொழில்நுட்ப விஷயங்களை தாண்டி குறிப்பாக வேறு எந்த சட்ட தீர்வும் இல்லாத பட்சத்தில் நீதிமன்றத்திற்கு முழுமையான நீதியை வழங்கும் அதிகாரம் அளிக்கிறது. இது கான்ஸ்டிடியூஷன். இதன்படிதான் இப்ப இந்த இது நடந்திருக்கு. இந்த கேஸ்ல தீர்ப்பு வந்தது வந்து பாத்தீங்கன்னா இங்க பாத்தீங்கன்னா இந்த பத்து இதுக்கும் வந்து கோர்ட்டே வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்கு. நீதிமன்றம் மசோதாக்களை நிறைவேற்றியுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்களே, இது ஆர்டிகிள் ஒன் ஃபோர் டூ படி நடந்திருக்கு. ஓகேங்களா? சோ அதுதான் வந்து இங்க சொல்லியிருக்காங்க. இதுவும் வந்து எப்படி சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டா இந்த கேஸை முன்மாதிரியாக வைத்து கேஸ் பேசியிருக்காங்க. சோ இதன் பிறகு ஃபியூச்சர்ல சொல்றேன், எதிர்காலத்தில் வேற ஏதாவது ஒரு மாநிலத்திலேயோ இல்ல தமிழ்நாட்டிலேயோ அகைன் இதே பிரச்சனை வந்துச்சுன்னா அப்ப state of Tamil Nadu versus Tamil Nadu governor two thousand twenty five அப்படிங்கிற கேஸ முன்னுதாரணமா வைத்து தான் அடுத்ததே வந்து பாத்தீங்கன்னா அந்த வாதமே நடக்கும். ஓகேங்களா? சரி, இப்ப நம்ம நம்ம கோர்ட் என்னப்பா சொல்லியிருக்கு அப்படின்னு கேட்டா லூப் ஹோல்னு சொல்லியிருந்தாலும் ஒரு ஓட்டை வந்து இருக்குப்பா இந்த கான்ஸ்டிடியூஷன்ல, அதை வச்சு பண்ணிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இப்ப கோர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, இப்ப டைம் இல்ல, டைம் லிமிட் நான் கான்ஸ்டிடியூஷன்ல இல்லைங்கிறதுனால தானே இந்த இந்த நிகழ்வு நடந்திருக்கு. ஸோ அப்ப நான் டைம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிருக்காங்க. Because அரசியலமைப்பின் பாதுகாவலர் யார்? அடிப்படை உரிமையின் பாதுகாவலர் யார் தெரியுமா? அப்ப இதுவே ஒரு கேள்வி, அடுத்தடுத்து கேள்வியா வரும். ஓகேங்களா? சரி, இப்ப டைம் எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டா, இப்ப ஒரு மசோதா சட்டமன்றத்தில், அதாவது சட்டம் இயற்றும் அவை, வெதர் it is central கவர்மெண்ட்னா அது வந்து பார்லிமெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் அப்படின்னா state legislative assembly and council. நம்ம தமிழ்நாட்டுல அசம்பிளி மட்டும் தான் இருக்கு. அப்ப அங்க நிறைவேற்றம் செய்யப்பட்ட ஒரு மசோதா ஆளுநர் வசம் போகும்போது அவர் நிறுத்தி வைக்கலாம், இல்லைன்னா வந்து குடியரசுத் தலைவருக்கு அது அனுப்பிவிடலாம். ஓகேங்களா? Reserve the bill for president. அப்படி அனுப்பும்போது எவ்வளவு நாட்களுக்குள் பண்ணணும் அப்படின்னா, சப்போஸ் அந்த நிகழ்வு கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸோட அட்வைஸோடவே நடக்குதுன்னா ஒரு மாதம் தான் லிமிட், ஒரு மாசத்துக்குள்ள இது பண்ணிடணும். இல்லாத பட்சத்துல அந்த பில் ஒரு மசோதாவை திருப்பி அனுப்புறாங்க. திருப்பி அனுப்புறாங்கன்னு பட்சத்துல ஒரு மெசேஜோட கட்டாயமா அனுப்பணும். இது எப்ப ஏற்கனவே இருக்கு, இது இந்த தீர்ப்பில் வரல. வித் எ மெசேஜ் ஃபார் ரீகன்சிடரேஷன்ங்கிறது ஏற்கனவே இருக்கு. ஓகேங்களா? ஏன் திருப்பி அனுப்புறாங்கிறத. ஓகேங்களா? அதுவும் வந்து பாத்தீங்கன்னா அந்த அமைச்சரவை குழுவுக்கு எதிராக நடக்கும் பட்சத்துல மூணு மாசம் வரைக்கும் வைக்கலாம், டிலே பண்ணலாம், காலதாமதம் பண்ணலாம். அதற்கு அதற்குள் அவங்க அனுப்பிச்சிடணும், ரிட்டர்ன் பண்ணிடணும் ஸ்டேட் எஸ்எல்ஏவுக்கு. ஓகேங்களா? சப்போஸ் அந்த அந்த பில்லை வந்து பாத்தீங்கன்னா ஒரு மசோதாவை பிரசிடென்ட்டுக்கு, குடியரசு தலைவருக்கு அனுப்பும் பட்சத்தில், அமைச்சரவை குழுவுக்கு எதிராக செயல்படும் பட்சத்தில் அந்த பில்லை வந்து குடியரசுத் தலைவருக்கு மேல அனுப்புறாருன்னா இது வந்து மூணு மாசத்துக்குள்ள பண்ணணும். ஓகேங்களா? மூணு மாசத்துக்குள்ள பண்ணணும். அதே சமயத்துல இப்ப ஒரு பில் வந்து அனுப்பிச்சிட்டாங்க, திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க, கவர்னர் திருப்பி நாகாஸ்திரத்தை திருப்பி அனுப்புறாரு. அப்ப என்ன பண்ணணும்னா அவங்க பாஸ் பண்ணி அந்த பில்லை வந்து கவர்னருக்கு அனுப்பும் போது ஒரு மாதத்திற்குள் ஒப்பம் இடணும், கையெழுத்து இட்டே தீரணும். ஓகேங்களா? சோ அதாவது இந்த பில் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ரீகன்சிடர் அனுப்புறாரு, அங்க மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா சட்டமன்றத்துல அதை நிறைவேற்றம் நடக்குது. அந்த சட்டமன்றத்தில் நிறைவேற்றம் செய்யப்பட்ட அந்த மசோதா திருப்பி ஆளுநர் கிட்ட வரும்போது ஒரு மாதத்திற்குள் ஒப்புதல் வழங்கியே தீர வேண்டும். இந்த மாதிரி ஒரு நாலு விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா கோர்ட்டு சொல்லியிருக்கு. ஸோ அப்ப இந்த டைம் லிமிட் கேட்பாங்க. அதாவது சிம்பிளா தெரிஞ்சுக்கணும்னா அதிகபட்சமா கவுன்சில் ஆஃப் மினிஸ்டருக்கு எதிராக நடக்கும் பட்சத்தில் அது மூணு மாசம் வரைக்கும் இருக்கலாம். கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ்க்கு ஏத்து இருக்கும்போது ஒரு மாதத்திற்குள்ள அந்த ஆக்ஷன் வந்து எடுத்தே தீரணும். ஓகேங்களா? ஸோ இவ்வளவுதான் விஷயம், ரைட்? இந்த டைம் லிமிட்டை இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல்ல கொடுத்த தீர்ப்பில் சொல்றாங்க. ஸோ tnpsc குரூப் ஒன்ல இருந்து குரூப் ஃபோர் வரைக்கும் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஃபுல் டீடைல்ஸ் உங்களுக்கு கிடைச்சிருச்சு. ஸோ இப்போ ஆர்டிகிள் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுனா அது வந்து மணி பில்னா என்னன்னு சொல்றது. ஆர்டிகிள் இருநூறுனா எப்படி குடியரசுத் தலைவர் வந்து ஒப்புதல் கொடுக்குறாரு அப்படிங்கிறத சொல்றது. இருநூத்தி ஒண்ணுங்கிறது பிரசிடென்ட்டுக்கு ரெக்கமெண்ட் பண்ற பில் பத்தி வருது. ஓகேங்களா? ரீகன்சிடரேஷன் அப்படிங்கிறதெல்லாம் வராது. இட்ஸ் என்ன சொல்ல, recommend to the president of India. ஓகேங்களா? ஸோ அதுக்கு அனுப்பிச்சிருவாரு. அது இருநூத்தி ரெண்டுங்கிறது மாநில பட்ஜெட் பத்தி வரக்கூடியது, ஆனுவல் பினான்சியல் ஸ்டேட்மெண்ட் பத்தி பேசக்கூடியது, ரைட்? இதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்டிகிள் நூத்தி நாற்பத்தி ரெண்டு பத்தி கண்டிப்பா கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேங்களா? நூத்தி நாற்பத்தி மூணு எல்லாருக்குமே தெரியும். ஸோ நூத்தி நாற்பத்தி ரெண்டு பத்தி கொஸ்டின் கேட்பாங்க. ஆர்டிகிள் நூத்தி அறுபத்தி மூணு பத்தி கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ மொத்தம் வந்து ஃபோர் பிளஸ் டூ ஆறு ஆர்டிகிள் பத்தி சொல்லியிருக்கேன். கவர்னர் பத்தி ஃபுல்லா சொல்லிட்டேன். ஓகேங்களா? ஸோ கவர்னரோட எலிஜிபிலிட்டி, அவருடைய ஒர்க்கு, இதெல்லாம் வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் புக் சோசியல் சயின்ஸ்ல பார்க்கலாம். As well as twelfth social twelfth polity புக்ல வந்து பார்க்கலாம். பொலிட்டிக்கல் சயின்ஸ்னு இருக்கும், அதுல பார்க்கலாம். ஸோ ரைட். ஸோ இப்போ மெயின்ஸ்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா group one students introduction, conclusion இருக்கணும். நடுவுல வந்து பாத்தீங்கன்னா பாடி பார்ட்ல சப் ஹெட்டிங்கோட நீங்க எழுதணும். இந்த கொஸ்டினுக்கு நீங்க ஃப்ளோ சார்ட் என்னென்ன ஆர்டிகல் யூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளோ சார்ட் ஆர் சினாரியோ போட்டா இன்னும் நல்லா இருக்கும். ஓகே, ஸோ நீங்க மெயின்ஸ் பத்தின details group one level mains, group two மெயின்ஸுக்கு already மெயின்ஸ்னே ஒரு தனி பிளேலிஸ்ட் இருக்கு. நம்ம Karpathuias பிளேலிஸ்டுக்குள்ள போய் பாருங்க, எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கிடைக்கும். I think ஒரு ஹண்ட்ரட் பிளஸ் வீடியோஸோட அதிகமாக மெயின்ஸ் பத்தி பேசின ஃப்ரீலான்சிங் யூடியூப் சேனல் நம்ம Karpathuias தான், யூஸ் பண்ணிக்கோங்க. வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜை தட்டி விடுங்க. அண்ட் இந்த வீடியோ உண்மையிலேயே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ஃபுல் கான்செப்டான ஒரு விஷயம் உங்களுக்கு வீடியோவா வேணும்னு நினைச்சீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, எந்த டாபிக் வேணும்னு சொல்லிட்டு. Thank you so much. நன்றி, வணக்கம். கற்பது ஐஏஎஸ், கற்பிப்பது நாங்கள் அல்ல, நம் தமிழ் மொழி. ஜெய்ஹிந்த்.